Peacemakers of Christo.
ஆண்டவரே, நான் நல்ல வார்த்தைகளை மொழிக்க, உயிர் தரும் வார்த்தைகளை மொழிக்க எனக்கு வரம் தாரும். மத்தேயு சுவிசேஷம் 24வது அதிகாரம் 35வது வசனத்துல, விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒளியவே மாட்டா என்று இயேசு ராஜா கூறுகிறார். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, நீர் உன்னதர், பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் ஆண்டவரே. நீர் அபிஷேக கர்த்தா சுவாமி. உன் அன்புக்கு இந்த உலகத்துல ஈடு எதுவுமே இருக்காது ஆண்டவரே. ஆமாப்பா, உன் வார்த்தைகள் வல்லமையானது சுவாமி. ஆண்டவரே, நீர் விண்ணப்பத்தை கேட்கிறவர், அதற்கு பதில் கொடுக்கிறவர் ஆண்டவரே. விண்ணப்பத்தை கேட்பவரே, எம் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. உம்மால் கூடும் அப்பா, எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும் அப்பா, ஒரு வார்த்தை சொன்னா போதும். ஆமா ஆண்டவரே, விண்ணும் மண்ணும் அழிந்து போகும், ஆனால் என் வார்த்தை ஒருபோதும் அழியா என்று சொன்னீரே ஆண்டவரே. 2000 வருஷத்துக்கு அப்புறம் ஆண்டவரே, இன்னமும் உன் வார்த்தை அழியாமல் அது தினமும் தினமும் பெருகி கொண்டே இருக்கிறது ஆண்டவரே. அப்ப அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமான வார்த்தை, அது எவ்வளவு உன்னத வார்த்தை, பரிசுத்த வார்த்தை, உயிர் கொடுக்கும் வார்த்தை, பழிவாங்கும் வார்த்தை, தண்டிக்கும் வார்த்தை, வழிநடத்தும் வார்த்தை, வாழ்வு கொடுக்கும் வார்த்தை, சுகமாக்கும் வார்த்தை, எச்சரிக்கும் வார்த்தை ஆண்டவரே. ஆமாப்பா, உன் வார்த்தை உன்னத வார்த்தை ஆண்டவரே. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் அவன் தகுந்த இடத்துல தகுந்த நேரத்துல வாழ்வு கொடுக்கிற வார்த்தை உன்னுடைய வார்த்தை ஆண்டவரே. ஆனால் சுவாமி, இன்று ஆண்டவரே அந்த வார்த்தையை விட்டுவிட்டு, ஆசீர்வதிக்கும் வார்த்தையை விட்டுவிட்டு ஆண்டவரே, இன்று எத்தனையோ கிறிஸ்தவ பிள்ளைகள் ஆண்டவரே தந்தையாக, தாயாக, ஆண்டவரே கணவனாக, மகனாக கெட்ட வார்த்தைகளை பேசுகிறவர்கள் ஆண்டவரே. என் நாக்கு ஆண்டவரே அது அழுக்கு அடைஞ்ச நாக்கு ஆண்டவரே, அது அப்பா சாபத்திற்குரிய நாக்கு சுவாமி. ஆமா ஆண்டவரே, இந்த வார்த்தையால இந்த நாக்குனால ஆண்டவரே நான் எத்தனையோ பேர்களை சபித்தேன் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாக்குனால எத்தனையோ பேர்களை தவறாக பேசினேன் ஆண்டவரே, அவதூறு வார்த்தைகளை கூறினேன் ஐயா. ஆண்டவரே, இந்த நாக்குனால எத்தனையோ பேர்களை மயக்கினேன் ஆண்டவரே, மாய பேச்சுகளை பேசினேன் ஐயா, நம்ப வைத்தேன் ஆண்டவரே, ஏமாற்றினேன் ஆண்டவரே, பொய் சொன்னேன் ஆண்டவரே, அப்பா தவறாக வழி நடத்தினேன் ஆண்டவரே, கோபப்பட்டேன் ஆண்டவரே, அப்பா கெட்ட வார்த்தைகளை சொன்னேன் ஆண்டவரே, அவமானப்படுத்தினேன் ஆண்டவரே, அப்பா இல்லை என்று பொய் சொன்னேன் ஆண்டவரே. எந்த நாக்குனால எவ்வளவோ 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 பாவங்களை செஞ்ச ஆண்டவரே. அப்பா இந்த நாக்கு ஆண்டவரே இது அழுக்கு அடைஞ்ச நாக்கு ஆண்டவரே, இந்த நாக்குல உண்மை இல்லப்பா, நீதி இல்ல ஆண்டவரே, இது ஏமாற்றும் நாக்காக மாறி போய் விட்டது ஆண்டவரே. ஆனால் உன் வார்த்தை அப்பா, உன் நாக்கு ஆண்டவரே எவ்வளவு ஆசீர்வாதங்களை கொடுத்தது. 2000 வருடத்திற்கு அற்புதமானது ஆண்டவரே. அப்பா இந்நாள் வரை உம்முடைய வார்த்தையும் உம்முடைய நாக்கின் வார்த்தைகளும் ஆண்டவரே எரிந்து விட்டு இருக்கிறது ஆண்டவரே, கொழுந்து விட்டு எரிகிறது சுவாமி. ஏசப்பா என்னுடைய நாவை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஏசப்பா இன்னைக்கு எத்தனையோ நாவுகள் அழிந்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே, எத்தனையோ பேருடைய பிள்ளைகளுடைய நாவு அழிந்து கொண்டிருக்கிறது. அந்த நாவின் நிமித்தம் எத்தனையோ குடும்பங்கள் அழிகிறது ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு கணவனும் அந்த நாக்குனால அப்பா மனைவியை அவதூறுபடுத்துகிறான், கெட்ட வார்த்தையினால் திட்டுகிறான், போடி வாடி என்று சொல்லுகிறான் ஆண்டவரே, தாழ்த்தி பேசுகிறான் ஆண்டவரே, கெட்ட வார்த்தைகளால் திட்டுகிறான் ஆண்டவரே. ஆண்டவரே தகாத உறவுகளை வைத்து அவன் அந்த பிள்ளையை வஞ்சிக்கிறான் ஐயா ஆண்டவரே, சபிக்கிறான் ஆண்டவரே. அப்பா இந்த நாவின் நிமித்தம் எத்தனையோ மனைவிமார்கள், எத்தனையோ தாய்மார்கள் ஆண்டவரே தன்னுடைய பிள்ளைகளை ஆண்டவரே வஞ்சிக்கிறார்கள், சபிக்கிறார்கள். நீ உருப்பிட மாட்ட, செத்து போவ, நீ இனிமேலு வாழவே மாட்ட என்று சபிக்கிற வார்த்தைகளையும் அவதூறு வார்த்தைகளையும் கெட்ட வார்த்தைகளையும் அவமானப்படுத்துகிற வார்த்தைகளையும் ஆண்டவரே முன்னேற விடாத வார்த்தைகளையும் காயப்படுத்துகிற வார்த்தைகளையும் கண்ணீர் விடுகிற வார்த்தைகளையும் மனம் உடைந்து போகிற வார்த்தைகளையும் கணவன் மனைவியாக அப்பா ஒரு தாயாக ஆண்டவரே மொழிக்கிற பெண்மணிகள் ஏராளம் ஏராளம் சுவாமி. ஏசப்பா ஒவ்வொரு தாயினுடைய வாயிலும் ஆண்டவரே மாமியார் வாயிலும் உம்முடைய ஆசீர்வாத மழைகளை பொழியும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தன்னுடைய மருமகளையோ மருமகனையோ அப்பா எந்த பிள்ளைகளும் அவமதிக்க கூடாது, இழிவாக பேசக்கூடாது, காயப்படுத்த கூடாது, சபிக்கிற வார்த்தைகளை விடக்கூடாது ஆண்டவரே. அப்பா தேவாதி தேவனே இந்த நாவுகளை ஆசீர்வதிங்க ஐயா.
எவனை பார்த்தாலும் கெட்ட வார்த்தைகளும் அவதூறு வார்த்தைகளும் அவமானப்படுத்துகிற வார்த்தைகளும் பொய் வார்த்தைகளும் ஏமாற்றும் வார்த்தைகளும் வஞ்சிக்கிற வார்த்தைகளும் ஆண்டவரே காதல் வார்த்தைகளும் மயக்கிற வார்த்தைகளும் மாய வார்த்தைகளும் ஏமாற்றும் வார்த்தைகளையும் ஆண்டவரே இந்த பிள்ளைகள் புரிந்து கொள்ளணும் ஐயா. எவன் நல்லவன், எவன் கெட்டவன், எதை பேசணும், எதை பேசக்கூடாது, யாரிடம் பேசணும், யாரிடம் பேசக்கூடாது, யார்கிட்ட க்ளோஸா இருக்கணும், யார்கிட்ட க்ளோஸா இருக்க கூடாதுன்னு ஆண்டவரே நீர் சொல்லி கொடுங்க ஆண்டவரே. அப்பா நாங்க ஈஸியா எல்லாத்தையும் நம்பிடுறோம் ஆண்டவரே. ஆமாப்பா, மனிதர்களுடைய வார்த்தைகளை நம்பிடுறோம். அதனால மோசம் போறோம், ஏமாந்து கிடக்கிறோம், இழந்து கிடக்கிறோம், எல்லாத்தையும் அழிச்சிட்டு இருக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, இதன் நிமித்தம் என் வாழ்க்கை போச்சு, என் புள்ள வாழ்க்கை போச்சு ஆண்டவரே. இயேசுவே, இந்த வார்த்தைகளை ஆண்டவரே நாங்கள் எடை போடுகிற ஞானத்தை எங்களுக்கு கொடுங்க. அது உன்னத வார்த்தையா, உண்மையான வார்த்தையா, நீதியுள்ள வார்த்தையா, நிலையான வார்த்தையா என்று கற்றுக் கொடுங்க ஆண்டவரே. இயேசுவே, எல்லாத்துக்கும் மேலாக உம் வார்த்தையை நாங்க பிடிச்சுக்கணும் ஆண்டவரே. அதுதான் உண்மையான வார்த்தை, அது வாழ்வு கொடுக்கிற வார்த்தை, அது எனக்கு ஆண்டவரே வழி நடத்துற வார்த்தை ஆண்டவரே. இயேசப்பா, என் மீது கருணை கொண்டு உம்மையே நம்பி உம் வார்த்தையை தினமும் படிக்கிற பிள்ளைகள், பைபிளை படிக்கிற பிள்ளைகள், அந்த சத்தியத்தை கற்றுக்கொள்கிற பிள்ளைகள் மீது நீர் கருணையை வையுங்க, ஆசீர்வாதங்களை வையுங்க, அபிஷேகங்களை வையுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்திலும் வாழ்வு கொடுப்பதும் வார்த்தைகள் தான், வாழ்வு கொடுப்பதும் ஆண்டவரே நாவுகள் தான் ஆண்டவரே. வாழ்வை கெடுப்பதும் குடும்பத்தை அழிப்பதும் இந்த வார்த்தைகளும் இந்த நாவுகள் தான் ஆண்டவரே. ஏசப்பா, அன்பு வார்த்தைகளை வையுங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் உள்ளத்துக்குள்ளாய் அன்பு இருக்கட்டும், ஆசிர் இருக்கட்டும் ஆண்டவரே. பிள்ளைகளுடைய உள்ளத்துக்குள்ளாய் ஒளி எரியட்டும் ஆண்டவரே, வாழ்க்கை செழிக்கட்டும் ஆண்டவரே, தடங்கல்கள் நீங்கட்டும் ஐயா. இயேசுவே, நீர்தான் இந்த பிள்ளைகளை வாழ வைப்பீர், வழி நடத்துவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து ஆண்டவரே, வாழ்வு தருகிற வார்த்தையை நம்பி வாழக்கூடிய கிருபையை இப்பிள்ளைகளுக்கு நீர் அருள்வீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென்.
இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் இறை இரக்கத்தின் நற்கருணை ஆராதனையும் குணமளிக்கும் திருப்பலியும் இறை இரக்கத்தின் ஜெபமாலை அன்றாட navanal ஜெபங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம், இல்ல லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் எங்களுக்கு தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் பேரு பேராக அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை உங்களுடைய விண்ணப்பங்கள் பெரியதாக இருந்தால், நடக்காத தீராத ஒரு நோயோ ஒரு கஷ்டமோ ஒரு கடனோ இல்ல ஒரு பிரச்சனையோ இருந்தால் அதை நேர்த்தி திருப்பலியாக நீங்கள் அர்ப்பணிக்கும்படியாக, அதாவது ஒரு திருப்பலி, 3 திருப்பலி, 5 திருப்பலி, 7 திருப்பலி, 9 திருப்பலி, 12 திருப்பலி, 30 திருப்பலி, 33 திருப்பலி என்று நீங்கள் வேண்டிக் கொண்டு அவற்றுக்காக நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். உங்களுக்காக அனுதினமும் நாங்கள் இறையிரக்கத்தின் நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் அன்றாட நவநாளிலும் குணமளிக்கும் திருப்பலியிலும் நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிப்போம். மற்றுமாக நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணமும் கேட்கல. நாங்க கேட்கறதெல்லாம் ஒரே ஒரு உதவிதான். என்ன உதவி என்றால், இந்த அனுதினமும் வருகின்ற 12 மணிக்கு மதியம் 3லிருந்து 5 மணி வரைக்கும், சாயந்தரம் 7:30 மணிக்கு, நைட்டு 9 மணிக்கு வருகிற எல்லா ஜெபங்களையும் உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் அதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இதை பார்க்கிறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஒருவேளை நீங்க பண்ணலன்னா எங்க ஃபாதர்ஸ் இந்த சேனல் வளரல, மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போல இருக்கு அப்படி என்று நீங்க இந்த கரண்ட் எல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு, கேமரா வச்சுக்கிட்டு, கம்ப்யூட்டரை போட்டுக்கிட்டு, நெட்டுக்குள்ள கட்டிக்கிட்டு நீங்க தயவு செய்து இதை செய்யாதீங்கப்பா, அது செலவுகள் தான் அதிகமாகும் என்று நிப்பாட்டி விடுவார்கள் தெய்வ பிள்ளைகளை. அதனால நீங்கள் எல்லாத்தையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, அதை ஷேர் பண்ணும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய சபையில ஏகப்பட்ட ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு உதவி செய்கின்ற மனத்தன்மைகள் இருந்தால் நாங்கள் காசு பணம் கேட்கல. கேட்பதெல்லாம் உங்க பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், இல்லை உங்களுடைய அக்கா பிள்ளைங்க, அண்ணன் பிள்ளைங்க, தெரிஞ்சவங்க பிள்ளைங்க எல்லாம் இருக்கலாம், உங்க வீதியில கூட பிள்ளைங்கள் இருக்கலாம், உங்க ஊர்ல இருக்கலாம். அவங்கள்ட்ட பேசி அவங்க பயன்படுத்திய பழைய ட்ரெஸ்ஸுகள், ட்ரௌசரோ டிஷர்ட்டோ இல்லை ஷர்ட்டோ இல்லை ஸ்கர்ட்டோ இல்லை சுடிதாரோ ஏதாவது இருந்தால் தயவுசெய்து அந்த பழைய ட்ரெஸ்ஸுகளை எங்களுக்கு அனுப்புங்கள். அது எங்க பிள்ளைங்களுக்கு ஒரு புதிய ட்ரெஸ்ஸாக மாறும் என்பதை தயவு செய்து நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதனால உங்க பழைய ட்ரெஸ்ஸுகளை அனுப்புங்க. ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால் நீங்க எங்க குடும்பங்களுக்கு ஒரு சோலார் பல்பு வேற 200 ரூபா 300 ரூபா இருக்கும். அந்த குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, குடிசைகள்ல தான் வாழ்கிறார்கள். அதனால உங்க நாமத்தின் நிமித்தம் உங்க குடும்பத்தின் பெயரால எங்க குடும்ப பிள்ளைகளுடைய வீட்டில் ஒரு விளக்கு எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளை. மற்றுமாக மிரக்கல் ஆயில், அதிசய எண்ணெய், கோகனட் ஆயில் கிடையாது, அது மூலிகை எண்ணெய். அது எல்லா நோய்களுக்கும் வலிகளுக்கும் உதவும். அதை வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உன்னத விடுதலை ஜெப புத்தகம் இது. அந்த காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடெல்லாம் எழுதி வச்ச அதுல உள்ள கட்டு ஜெபங்க, சாத்தானை விரட்டுற ஜெபம், இந்த ஜெபங்கள் இதுல இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்கள், வாழ்க்கையிலே நல்ல வெற்றி அடைவீர்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.